ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக கோவை வ உ சி மைதானத்தில் நடைபெற்று வரும் தொடர் போராட்டத்திற்கு ஆதரவாக புதுமண தம்பதி வாயில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இவர்களுடன் நமது செய்தியாளர் ஷெர்லி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்க கோரி கோவையில் போராட்டமானது வலுப்பெற்றுக் கொண்டேதான் வருகிறது. குறிப்பாக பார்த்தோம்னால் இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது, இன்னும் இந்த போராட்டம் மேலும் தீவிரமடைந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த கூட்டத்தில் பார்த்தோம்னா ஒரு கல்யாணம் ஆன ஒரு புதுமண தம்பதியினர் நம்மிடையே இருக்காங்க. தற்போதும் அவர்களிடம் கேட்கலாம், அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட காரணத்தை குறித்து கேட்கலாம். வணக்கம் சார், இப்ப இன்னைக்கு தான் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, புதுமண தம்பதியா இருக்கீங்க. நீங்க இந்த போராட்டத்துல கலந்து கொண்டதற்கான காரணம் என்ன?
முதல்ல தமிழக மக்களுக்கு முதல்ல நான் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். என் பேர் வந்து சிவகுமார், மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியை சேர்ந்தவன். நான் நான் இப்போ வந்து இங்கே வந்து பேசக்கூடாது, இருந்தாலும் நான் எதுக்கு பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எதுக்காக இங்கே உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட் நாங்கள் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து பேசுகிறேன். அதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். நான் இன்றைக்கி நான் என்ன ஒரு கான்செப்டில் நான் இங்கே வந்தேன் அப்படின்னா, கடந்த ரெண்டு மூணு நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து நம்மளுக்கு சுதந்திரம் வந்துச்சு, சரிங்களா? அது சுதந்திரம் இல்லை அன்னைக்கு வந்து. இன்னைக்கு இங்கே உட்காந்துட்டு இருக்கவங்க தான் போராட்ட தியாகிகள், போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் கண்டிப்பாக வந்து போராட்டத்துக்கு இந்த போராட்டத்துக்கு உண்டான வெற்றி கிடைக்கும்.